வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது தமிழின் மிக முக்கியமான எழுத்தாளர் கிருஷ்ணன் நம்பியின் சிறுகதையான மருமகள் வாக்கு. வாசிப்பவர் உங்கள் ஜனனி. மறுநாள் தேர்தல். பூனைக்கும் கிளிக்கும் இருமுனை போட்டி. கிளி அபேட்சகர் வீரபாகு கோனாரும் பூனை அபேட்சகர் மாரியாடும் பெருமாள் பிள்ளையும் உயிரை கொடுத்து வேலை செய்தார்கள். ஊர் இரண்டு பட்டு நின்றது. சமையல் வேலைக்கு செல்பவர்களும் கோவில் கைங்கரியக்காரர்களும் நிறைந்த அக்ரகாரத்து பிள்ளையார் கோவில் தெரு கிளியின் கோட்டை என்று சொல்லிக் கொண்டார்கள். அந்த கோட்டைக்குள் பல குடும்பங்களுக்கும் பால் வார்த்து கொண்டிருந்தவர் வீரபாகு கோனார்தான். மீனாட்சி அம்மாளிடம் சொந்தமாக பசு இருந்தது. வேலைக்கு கால்படி பாலை வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு மிச்சத்தை நியாயமாக தண்ணீர் சேர்த்து விலைக்கு விற்று விடுவாள். ரொக்கந்தான். கடனுக்குத்தான் இந்த கடங்கார வீரபாகு கோனார் இருக்கிறானே. மீனாட்சி அம்மாள் அப்படியொன்றும் வறுமைப்பட்டவள் அல்ல. இருந்த வீட்டுக்கும் ஊரடியில் அறுபத்தாறு சென்ட் நஞ்சைக்கும் அவள் சொந்தக்காரி. தாலுகா பியூனாக இருந்து சில வருஷங்களுக்கு முன் இறந்து போன அவள் கணவன் அவள் பெயருக்கு கிரயம் முடித்து வைத்த சொத்து இது. ராமலிங்கம் ஒரே பையன், சாது. தகப்பன் வேலையை பாவம் பார்த்து பையனுக்கே சர்க்கார் போட்டு கொடுத்து விட்டது அவனுடைய அதிர்ஷ்டம்தான். கல்யாணமும் பண்ணி வைத்து விட்டாள் மீனாட்சி அம்மாள். தள்ளாத வயதில் உதவிக்கு ஒரு மருமகள் வேண்டும் அல்லவா? ருக்மிணி மெலிந்து துரும்பாக இருந்தாலும் வேலைக்கு கொஞ்சமும் சளைக்காதவள். அதிகாலையில் வாசலில் சாணம் தெளித்து கோலம் போடுவதில் இருந்து படுக்கப் போகும் முன் மாட்டுக்கு வைக்கோல் பிடுங்கி வைப்பது வரை எல்லா வேலைகளையும் அவள் அப்பழுக்கில்லாமல் செய்து விடுவாள். சமையலில் அவளுக்கு நல்ல கைமனம். வெறும் வற்றல் குழம்பும் கீரைக்கறியும் பண்ணி போட்டால் கூட போதும், வாய்க்கு மொரமொரப்பாக இருக்கும். மாமியார்கள் எப்போதும் ஏதேனும் குற்றம் குறை சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். எல்லாம் மருமகள்காரிகள் திருந்துவதற்கும் மேலும் மேலும் முன்னேறுவதற்கும் தானே. ருக்மிணிக்கு பால் கறக்கவும் தெரியும். பால் கறந்தால் நெஞ்சு வலிக்கும் என்று பக்கத்து வீட்டு பெண்கள் சொல்வதுண்டு. ஆனால் பலரும் பேசுவார்கள். ஒன்றையும் காதில் போட்டுக்கொள்ளக் கூடாது, பதில் பேசவும் கூடாது. ஏன் யாரிடமும் எதுவுமே பேசாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப உத்தமம். நாம் உண்டு நம் காரியம் உண்டு என்று இருந்துவிட வேண்டும். இப்படி மருமகள் வந்த அன்றே மாமியார் புத்திமதிகள் கூறியாகிவிட்டது. மேலும் கல்யாணத்துக்கு முன்பே ருக்மிணிக்கு லேசாக மார்வலியும் இரைப்பும் உண்டு. டாக்டர்கள் அவளை பரிசோதித்திருந்தால் டிராபிக்கல் ஈஸ்னோபிலியா என்றிருப்பார்கள். ஆனால் ஏன் அப்படி பரிசோதிக்க வேண்டும்? வைத்தியம் செய்கிறேன் என்று வருகிறவர்கள் பணத்துக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அவர்களுக்கு காசு ஒன்றுதான் குறி. மீனாட்சி அம்மாளுக்கு தெரியாதா? அவள் வயசு என்ன, அனுபவம் என்ன? ஒரு குழந்தை பிறந்துவிட்டால் எல்லாம் சரியாக போய்விடும் என்று சொல்லிவிட்டாள். அவள் மட்டுமல்ல, டாக்டரிடம் போவதற்கு இங்கு யாரும் சாக கிடக்கவில்லையே. மருமகளை ஏவி விட்டுவிட்டு மாமியார் மீனாட்சி அம்மாள் ஒன்றும் கையை கட்டிக்கொண்டு சும்மா இருந்து விடவில்லை. அவளுக்கும் வேலைகள் உண்டு. பாலுக்கு தண்ணீர் சேர்ப்பது, அளந்து விற்பது, வருகிற காசுகளை ராமலிங்கம் சம்பளம் உள்பட வாங்கி கணக்கிட்டு பெட்டியில் பூட்டுவது, பார்த்து பார்த்து செலவு செய்வது, தபால் சேவிங்ஸில் பணம் போடுவது எல்லாம் அவள் பொறுப்புதான். இவை மட்டுமா? ஓய்ந்த நேரங்களில் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று ஒரு நோட்டு புத்தகத்தில் லட்சத்து சொச்சம் தரம் எழுதி அக்ரஹாரத்து பெண்களை அதிசயத்தில் ஆழ்த்திவிட்டிருக்கிறாள். சாவதற்குள் பத்து லட்சத்து ஒன்று எழுதி முடித்துவிட வேண்டும் என்பது அவள் திட்டம். ருக்மிணியும் மாமியாரும் என்றுமே சேர்ந்துதான் சாப்பிடுவார்கள். பரிமாறியபடியே பெண்டிற்கழகு உண்டி சுருக்குதல் என்று மீனாட்சி அம்மாள் அச்சர சுத்தத்துடன் கணீரென கூறுகையில் அந்த அரிய வாக்கை மீனாட்சி அம்மாளே அவளது சொந்த அறிவால் சிருஷ்டித்து வழங்குவது போல் தோன்றும் ருக்மிணிக்கு. மேலும் அதிகமாக சாப்பிட்டால் ஊளைச்சதை போட்டுவிடும் என்று மாமியார் சொல்வதிலும் ஒரு நியாயம் இருக்கிறது என்று மருமகள் ஒப்புக்கொள்ள வேண்டியதாயிற்று. ரொம்பவும் பொறுக்க முடியாமல் போய் யாரும் அறியாதபடி ருக்மிணி அள்ளி போட்டுக்கொண்டு தின்றது இரண்டு மூன்று சந்தர்ப்பங்களில்தான். மருமகள் என்று வருகிறவர்களின் வாயை கிளறி எதையாவது பிடுங்கிக் கொண்டு போய் மாமியார்காரிகளிடம் கோல் மூட்டி சண்டை உண்டாக்கி வேடிக்கை பார்க்காவிட்டால் ஊர் பெண்களுக்கு தூக்கம் வராதல்லவா? ஆனால் ருக்மிணியிடம் அவர்கள் வித்தைகள் எதுவும் செல்லுபடியாகாமல் போனது அவர்களுக்கு பெருத்த ஏமாற்றமாகிவிட்டது. சதா வீட்டோடு அடைந்து கிடக்கும் போது அவள் எப்போதாவது கோவிலுக்கோ குளத்துக்கோ அனுப்பப்படும் போது அவளை விரட்டி கொண்டு பின்னால் ஓடிய பெண்கள் இப்போது ஓய்ந்து இந்த பெண் வாயில்லா பூச்சி என்று ஒதுங்கிக் கொண்டு விட்டார்கள். இரவு நேர திண்ணை வம்புகளின் போது மாட்டுப்பெண் எப்படி இருக்கா என்று துளைக்கிறவர்களிடம் அவளுக்கென்ன நன்னார்க்கா என்று மேல் அன்னத்தில் நானுனியை அழுத்தி பதில் சொல்லி அடைத்துவிட்டு அடுத்த விஷயத்துக்கு நகர்ந்து விடுவாள் மீனாட்சி அம்மாள். அவளா, அவளை ஜெயிக்க யாரால் முடியும் என்பார்கள் ஊர் பெண்கள் ஒருவித அசூயையுடன். தேர்தலுக்கு முந்தின இரவு பேச்சு கச்சேரியில் தேர்தல் விஷயம் பிரதானமாக அடிபட்டதில் ஆச்சரியம் இல்லை. மீனாட்சி அம்மாள் வாக்கு யாருக்கு என்பது நன்றாக தெரிந்திருந்தும் உங்க ஓட்டு கிளிக்குத்தானே மாமி என்று விஷமமாக வாயை கிளறினாள் ஒருத்தி. ஏண்டி எல்லாம் தெரிஞ்சு வச்சுண்டே என்ன சீன்றையா என்றாள் மீனாட்சி அம்மாள். உங்க மாட்டுப்பெண் ஆருக்கு போட போறாளோ என்று இன்னொருத்தி கண்ணை சிமிட்டவும் மீனாட்சி அம்மாளுக்கு கோபம் வந்துவிட்டது. பொண்டுகளா, என்னையும் அவளையும் பிரிச்சா பேசுறேள், நானும் அவளும் ஒண்ணு, அது தெரியாதவா வாயில மண்ணு என்று அவள் ஒரு போடு போடவும் எல்லாரும் பெரிதாகச் சிரித்தார்கள். காலையில் வாக்குப்பதிவு சற்று மந்தமாகவும் மதியத்துக்கு மேல் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருந்தது. மீனாட்சி அம்மாள் முதல் ஆளாகப் போய் ஓட்டு போட்டுவிட்டு வந்துவிட்டாள். வீட்டிலிருந்து கூப்பிடுகிற தூரத்தில் ஆற்றுக்கு போகிற வழியில் இருக்கிற தொடக்கப்பள்ளிதான் சாவடி. ராமலிங்கம் குளித்துவிட்டு திரும்புகிற வழியில் ஆட்கள் பிடித்தெழுக்க ஈரத்துணியோடு அவன் ஓட்டளிக்கும்படி ஆயிற்று. மத்தியான உணவுக்கு பிறகு வழக்கமாகிவிட்ட சாப்பாட்டு மயக்கத்தில் மீனாட்சி அம்மாள் தாழ்வாரத்து நிலைப்படியில் தலை வைத்து படுத்து கிடந்தாள். ருக்மிணி தொழுவத்தில் மாட்டுக்கு தவிடும் தண்ணீரும் காட்டிக் கொண்டிருந்தாள். கொஞ்ச நேரத்துக்கு முன்புதான் அது சுமட்டுக்கட்டுக்கு ஒரு கட்டுப்புல் தின்று தீர்த்திருந்தது. அது குடிப்பதையும் தின்பதையும் பார்த்து கொண்டே இருப்பது ருக்மிணியின் மிகப்பெரிய சந்தோஷம். மாமியாரின் அதிகார எல்லைகளுக்கு வெளியே கிடைக்கிற சந்தோஷம்.
சவமே, வயத்தாளி கொண்டு எம்பிட்டு தின்னாலும் உன் பசி அடங்காது என்று பொய்க்கோபத்துடன் அதன் நெற்றியைச் செல்லமாய் வருடுவாள். மாடுன்னு நினைக்கப்படாது, மகாலட்சுமியாக்கும். ஒரு நாழி கூட வயிறு வாடப்படாது. வாடித்தோ கறவையும் வாடி போயிடும். கண்ணும் கருத்துமா கவனிச்சுக்கணும் என்பது மீனாட்சி அம்மாளின் நிலையான உத்தரவு. பசுவே, நீ மட்டும் பெண்டிர் இல்லையா? உண்டி சுருக்கிற நியாயம் உனக்கும் எங்க மாமியாருக்கும் மாத்திரம் கிடையாதா சொல்லு என்று அதன் முதுகில் தட்டுவாள் ருக்மிணி. அவளுக்கு சிரிப்பு சிரிப்பாய் வரும். அதன் கழுத்து தொங்கு சதையை தடவி கொடுப்பதில் அவளுக்கு தனியான ஆனந்தம். அதற்கும் இது பிடிக்கும். முகத்தை இவள் பக்கமாக திருப்பி இவள் மேல் ஒட்டிக்கொள்ள பார்க்கும். நான் இன்னைக்கு ஓட்டு போட போறேன். உனக்கு அந்த உபத்திரவம் ஒன்றும் கிடையாது. நான் யாருக்கு போடணும் நீ சொல்லு. சொல்லுவியா? நீ யாருக்கு போட சொல்றியோ அவளுக்கு போடுறேன். உனக்கு பூனை பிடிக்குமோ கிளி பிடிக்குமோ சொல்லு. எனக்கு ஆற பிடிக்குமோ அவளைத்தான் உனக்கும் பிடிக்கும் இல்லையா? நிஜமா சொல்றேன், எனக்கு கிளியைத்தான் பிடிக்கும். கிளி பச்சை பசேல்னு எம்பிட்டு அழகா இருக்கு. அது மாதிரி பறக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பூனையும் எனக்கு பிடிக்கும். ஆனா அதை விட கிளியை பிடிக்கும். ஆனா பூனைக்கு கிளியை கண்டாலே ஆகாது. வாளியில் தண்ணீர் தணிந்து விடவே குடத்தில் இருந்து மேலும் தண்ணீரை சரித்து தவிடும் அள்ளி போட்டாள். அதற்குள் பசு அழியிலிருந்து ஒரு வாய் வைக்கோலை கடித்து கொண்டு அப்படியே தண்ணீரையும் உறிஞ்சத் தொடங்கவே எரிச்சலுடன் அதன் வாயிலிருந்து வைக்கோலை அவள் பிடுங்கி எறியவும் வாளி ஒரு ஆட்டமாடி தண்ணீர் சிந்தியது. சவமே, எதுக்கு இப்படி சிந்திச் செதறாய்? தேவாளுக்காச்சா அசுராளுக்காச்சா? ஒழுங்கா வழியா குடியேன் என்று அதன் தாடையில் ஒரு தட்டு தட்டினாள். அது இடம் வலமாய் தலையை ஆட்டி அசைக்க தவிட்டு தண்ணீர் பக்கங்களில் சிதறி ருக்மிணியின் மேலும் பட்டது. அவள் புடவை தலைப்பால் முகத்தை துடைத்து கொண்டாள். பசு இப்போது தண்ணீரை உரியாமல் வாளியின் அடியில் வாயை தணித்து பின்னாக்கு கட்டி ஏதாவது கிடைக்காதா என்று துழாவ தண்ணீரின் மேல் மட்டத்தில் காற்று குமிழிகள் சலசலவென வெளிப்பட்டன. மூச்சு முட்டிப்போய் முகத்தை சடக்கென அது வெளியே எடுத்து தலையை மேல் நோக்கி நிமிர்த்தி முசு முசென்றது. அதன் முகத்தை சுற்றி விழுந்திருந்த தவிட்டு வளையத்தை பார்க்க அவளுக்கு சிரிப்பு வந்தது. கேட்டாயா பசுவே, நீ இப்போ மட்டும் இப்படி கறந்தா போராது. எனக்கு குழந்தை பிறந்த அப்புறமும் இப்படியே நிறைய கறந்துட்டு இருக்கணும். என் குழந்தை உன் பாலை குடிக்க வேண்டாமா? உன் குழந்தை குடிக்கிற மாதிரி என் குழந்தையும் உன் மடியில பால் குடிக்க சம்மதிப்பியோ? எங்க ஆத்துக்காரர் சொல்றாப்ல எனக்கு தான் மாறே கிடையாதே, மார்வலி தான் இருக்கு. மாறில்லாட்டா பால் ஏது? ஆனா நிச்சயமா எனக்கும் குழந்தை பிறக்கத்தான் போறது. பெறப்போறவள் எங்க மாமியார் சொல்றாப்ல எப்பவாவது ஒரு தரம் படுத்துண்டாலும் பெறத்தான் செய்வாள். பெறாதவ என்னைக்கும் பெறப்போறதில்ல. யுத்தத்துல செத்து போனானே எங்க அண்ணாமணி, அவன்தான் எனக்கு பிள்ளையா வந்து பிறக்க போறான் தெரியுமா உனக்கு? கொம்ப கொம்ப ஆட்டு, ஒரு இழவும் தெரியாது உனக்கு, நன்னா திம்பாய். பசு பொத் பொத்தென்று சாணி போட்டு ஒரு குடம் மூத்திரத்தையும் பெய்தது. உடன் அவளே அவசரத்துடன் சாணியை இரு கைகளாலும் லாவகமாக அள்ளி கொண்டு போய் சாணி குண்டில் போட்டுவிட்டு வந்தாள். புல் தரையில் கையை துடைத்துவிட்டு மிகுந்திருந்த தண்ணீருடன் வாளியையும் குடத்தையும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து நகர்ந்தாள். பசு அவளை நிமிர்ந்து பார்த்து மா என்று கத்திற்று. போறேன், போய் ஓட்டு போட்டுட்டு வந்து கண்ணுக்குட்டியை குடிக்க விடுறேன். மணி மூணு கூட இருக்காதே, அதுக்குள்ள உனக்கு அவசரமா? பால் கட்டி மடி புடைத்து காம்புகள் தெரித்து நின்றன.
மீனாட்சி அம்மாள் சொல்லி வைத்திருந்தபடி பக்கத்து வீட்டு பெண்கள் சிலர் ருக்மிணியையும் சாவடிக்கு அழைத்துச் செல்ல இருப்பதில் நல்ல உடைகள் அணிந்து வந்திருந்தனர். கிணற்றடியில் கை முகம் எல்லாம் கழுவிக்கொண்டு ருக்மிணி வீட்டுக்குள் வந்தாள். சரி சரி, தலையை ஒதுக்கிண்டு நெத்திக்கிட்டுண்டு புறப்படு என்று மாமியார் முடுக்கவும் ருக்மிணி அலமாரியை திறந்து சிறிய சிறிய பச்சை பூக்கள் போட்ட ஒரு வாயில் சாரியை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு மறைவுக்காக ஓடினாள். முகத்தில் மூன்றின் ஒரு பங்கு தெரிகிற கையகல வட்ட கண்ணாடியில் முகம் பார்த்து சீப்பு சமயத்துக்கு தட்டுப்படாமல் போனதால் விரல்களாலேயே முடியை ஒதுக்கிவிட்டு கொண்டு நெற்றியில் ஏதோ ஒரு இடத்தில் குங்குமம் வைத்துக்கொண்டு வாசல் பக்கத்துக்கு ஓடோடியும் வந்தாள். வந்திருந்த பெண்களில் ஒருத்தி மீனாட்சி அம்மாள் முகத்தை ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு, ஏண்டி எம்பிட்டு நேரம்டி என்று கேட்கவும் ருக்மிணிக்கு துணுக்கென்றது. தலையை கூட சரியா வாரிக்காமன்னா ஓடி வரேன் என்று அவள் அடைக்கிற குரலில் பதில் சொல்லி முடிப்பதற்குள், சரி சரி கிளம்புங்கோ என்று எல்லாரையும் தள்ளிவிட்டாள் மாமியாரம்மாள். படி இறங்கியவளை கையை தட்டி, இந்தா சொல்ல மறந்துட்டேனே, ஒரு நிமிஷம் இங்க வந்துட்டு போ என்று வீட்டுக்குள் கூட்டி போனாள். குரலை தனித்து, ஞாபகம் வச்சுருக்கியா, தப்பா போட்டுடாதே, ஒரு சீட்டு தருவா, பூனை படமும் கிளிப்படமும் போட்டிருக்கும், பூனை படத்துக்கு பக்கத்துல முத்திரை குத்திடு, வழியில இதுகள்கிட்ட வாயை கொடுக்காத போ என்றாள். சாவடி அமைதியாக இருந்தது. பல வளைவுகளுடன் ஒரு பெண் வரிசையும் சற்று நேராக ஓர் ஆண் வரிசையும். பெண் வரிசையின் நீளம் சிறிது அதிகம். வர்ணங்கள் நிறைந்த பெண் வரிசை மலர்கள் மலிந்த ஒரு கொடி போலவும் ஆண் வரிசை ஒரு நெடிய கோல் போலவும் தெரிந்தன. ஓட்டளித்து வெளிவந்த சில ஆண் முகங்களில் தந்திரமாய் ஒரு காரியம் நிகழ்த்திவிட்ட பாவனை தென்பட்டது. ஒரு சாவுச் சடங்கை முடித்து வருவது போல் சில முகங்கள் கலையற்று வெளிப்பட்டன. அநேகமாய் பெண்கள் எல்லாருமே மிதமிஞ்சிய அடக்கிக் கொள்ள முயலும் சிரிப்புகளுடன் பற்களாய் வெளியே வந்தனர். ருக்மிணிக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாமே அவளுக்கு பிடித்திருந்தது. அந்த பள்ளி காம்பவுண்டுக்குள் செழிப்பாக வளர்ந்து நின்ற வேப்ப மரங்களை அவள் மிகவும் விரும்பி நோக்கினாள். வெயில் மந்தமாகி லேசு காற்றும் சிலுசிலுக்க அது உடம்பை விட மனசுக்கு வெகு இதமாக இருப்பதாய் அவள் உணர்ந்தாள். கண்ணில் பட்டதெல்லாம் அவளை குதூகலப்படுத்திற்று. இன்னைக்கு மாதிரி என்னைக்காவது நான் சந்தோஷமா இருந்திருக்கேனா என்று அவள் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள். ஆ, அதோ அனிச்சமரம். ஒரு கோடியில் ஒரு கிணற்றடியில் ஒற்றைப்பட்டு அது நிற்கிறது. அது அனிச்சமரந்தானா? ஆம், சந்தேகமே இல்லை. வேம்பனூரில்தான் முதன் முதலாக அவள் அனிச்சமரத்தை பார்த்தாள். அதற்கு பின் இத்தனை வருஷங்களில் வேறு எங்குமே அவள் பார்க்கவில்லை. உலகத்தில் ஒரே ஒரு அனிச்சமரம்தான் உண்டு. அது வேம்பனூர் தேவசகாயம் ஆரம்ப பாடசாலை காம்பவுண்டுக்குள் இருக்கிறது என்று உறுதிப்படுத்தி கொண்டிருந்தவள் இவ்வூரில் இன்னொன்றை கண்டதும் அதிசயப்பட்டு போனாள். ஒரு கால் அந்த மரமே இடம்பெயர்ந்து இங்கே வந்து விட்டதா? ஆ, எவ்வளவு பழங்கள்! ருக்மிணிக்கு ஆனந்தம் தாங்க முடியவில்லை. அனிச்சமரம் அனிச்சமரம் என்று உரக்க கத்த வேண்டும் போல் இருந்தது. அனிச்சம்பழம் தின்று எவ்வளவு காலமாகிவிட்டது! அதன் ருசியே தனி.
வேம்பனூரில் அவள் ஐந்தாவது வரை படித்தபோது எத்தனை பழங்கள் தின்றிருப்பாள்? கணக்கு உண்டா அதற்கு? பையன்களுடன் போட்டி போட்டுக்கொண்டு அவள் மரத்தில் ஏறுவாள். இரு தொடைகளும் தெரிய பாவாடையை தார்பாய்ச்சி கட்டிக்கொள்வாள். மரம் ஏற தெரியாத அவளுடைய சிநேகிதிகள், ருக்கு எனக்கு போடுடி, எனக்கு போடுடி என்று கத்தியபடி கீழே அண்ணாந்து நிற்க, மரத்தின் உச்சாணி கிளைகளில் இருந்தபடி பழம் தின்று கொட்டைகளை துப்பி மகிழ்ந்ததை நினைத்த போது அவளுக்கு புல்லரித்தது. கண் துளித்தது. புளியங்கொட்டை சாறும் சல்சல் சாறும் ஞாபகம் வரவே அவளுக்கு சிரிப்பு சிரிப்பாய் வந்தது. பாவம், அவர்கள் எல்லாம் செத்து போயிருந்தாலும் போயிருக்கலாம் என்று எண்ணிக்கொண்டாள். மீண்டும் சின்னவளாகி பள்ளிக்கு போக முடிந்தால் எத்தனை நன்றாக இருக்கும் என்று தோன்றியது அவளுக்கு. மரங்கள் காற்றில் அசைந்து கொண்டிருந்தன. ருக்மிணி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. அந்த அனிச்ச மரத்தின் ஒரு நுனிக்கிளையில் ஒரு பச்சை கிளி சிவந்த மூக்குடன் பறந்து வந்து உட்கார்ந்து கிரீச்சிட்டது. கிளை மேலும் கீழுமாக ஊசலாடியது. என்ன ஆச்சரியம்! கிளியே வா, நீ சொல்ல வேண்டியதில்லை, என் ஓட்டு உனக்குத்தான். முன்பே நான் தீர்மானம் செய்தாயிற்று. ஆனால் என் மாமியாரிடம் போய் சொல்லிவிடாதே. பூனைக்கு போடச் சொல்லியிருக்கிறாள் அவள். நீயே சொல்லு, கிளிக்கு போடாமல் யாராவது பூனைக்கு போடுவார்களா? என் மாமியார் இஷ்டத்துக்கு வித்தியாசமாக நான் இதை செய்ய வேண்டியிருக்கிறது. என்ன செய்ய சொல்லு? சரி, இப்போது நீ எங்கிருந்து வருகிறாய்? எங்கள் வீட்டுக்கு வாயேன். நீ எப்போது வந்தாலும் என்னை பார்க்கலாம். மாட்டுத் தொழுவத்தில் தான் இருப்பேன். இப்போது வர சௌகரியமில்லை என்றால் பின் எப்போதாவது வா. எனக்கு குழந்தை பிறந்த பிறகு வந்தாயானால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என் குழந்தையும் உன் அழகை பார்ப்பான் அல்லவா? வரும்போது கிளியே குழந்தைக்கு பழம் கொண்டு வா. ருக்மிணி அன்று வரை கியூ வரிசைகளை கண்டவள் அல்ல. இது அவளுக்கு புதுமையாகவும் ஒரு நல்ல ஏற்பாடாகவும் தெரிந்தது. ரயில் மாதிரி நீளமாக இருந்த வரிசை இப்போது குறுகி போய்விட்டதே. ஆண்கள் ஏழெட்டு பேரே நின்றனர். சாவடி அவள் பக்கம் வேகமாக வந்து கொண்டிருந்தது. அவளுக்கு முன்னால் எட்டொன்பது பேர் பெண்கள். தான் அறைக்குள் பிரவேசித்ததும் வேற்று ஆண்களின் அருகாமை அவளுக்கு கூச்சத்தையும் ஒரு வகை மனக்கிளர்ச்சியையும் உண்டு பண்ணிற்று. யாரையும் நிமிர்ந்து பாராமல் சுற்றியிருப்பவற்றை மனசில் கனவு சித்திரமாக எண்ணிக்கொண்டு முன்னகர்ந்தாள். இளம் கருப்பாய் மயிரின்றி கொழுகொழுவென இரு கைகள். ஒரு நீள் சதுர மேசையின் மேல் காகித அடுக்குகள். சிவப்பு மஞ்சள் பேனா பென்சில்களுக்கிடையே இயங்க அவளுக்கு ஒரு வெள்ளைச்சீட்டு நீட்டப்பட்டது. யார் யாருடையவோ கால்கள் குறுக்கும் நெடுக்குமாய் கோடுகளிட்டன. ஒரு நாணயம் தரையில் விழுந்த சத்தம் காதில் விழுந்தது. கடைசியில் ஒரு ஸ்கிரீன் மறைப்புக்குள் எப்படியோ தான் வந்துவிட்டதை ருக்மிணி உணர்ந்தாள். அவளுக்கு பின்னால் திரைக்கு வெளியே ஒரு பெண் சிரிப்பொலி தெரித்து நொடியில் அடங்கிற்று. ருக்குவின் நெஞ்சு படபடவென அடித்து கொண்டது. பொறுக்க முடியாதபடி மூத்திரம் முட்டிற்று. சுவாமி, என்ன அவஸ்தை இது! பற்கள் அழுந்தின. ஐயோ, பால் கறக்க நேரமாயிருக்குமே என்ற நினைவு வர மடியில் பால் முட்டி தெறிக்க மருகும் பசுவும் கட்டிலிருந்து தாவி தவிக்கும் அதன் கன்றும் மா மா என்று அவள் செவிகளில் அலறி புடைக்கலாயின. அவள் உடம்பு இப்படி பதறுவானேன்? மாரும் லேசாக வலிக்கிறது. ஆ, கிளி! கிளிக்கு எதிரே முத்திரை நெருங்கிவிட்டது.
இப்போது ஒரு கை ருக்மிணியின் கையை பற்றவும் திடுக்கிட்டு யாரது என்று அவள் திரும்பி பார்த்தாள். யாரும் அங்கில்லை. ஆனால் அவள் கையை வேறொரு கை இறுக பற்றியிருந்தது என்னவோ நிஜந்தான். பெண் கைதான், வேறு யாருடைய கையுமல்ல. மாமியார் மீனாட்சி அம்மாளின் கைதான். கிளிக்கு நேரெதிராக இருந்த அவள் கையை பூனைக்கு நேராக மாமியார் கை நகர்த்தவும் பளிச்சென்று அங்கு முத்திரை விழுந்துவிட்டது. ஆ, ருக்மிணியின் வாக்கு பூனைக்கு. ஆம், பூனைக்கு. பரபரவென சாவடியை விட்டு வெளியேறினாள் அவள். அவளுக்காக பெண்கள் காத்திருந்தனர். இவள் வருவதைக் கண்டதும் அவர்கள் ஏனோ சிரித்தனர். பக்கத்தில் வந்ததும், ருக்கு, யாருக்குடி போட்ட என்று ஒருத்தி கேட்க, எங்க மாமியாருக்கு என்ற வார்த்தைகள் அவள் அறியாது அவள் வாயிலிருந்து வெளிப்படவும் கூடி நின்ற பெண்கள் பெரிதாகச் சிரித்தார்கள். ருக்மிணி தலையை தொங்க போட்டபடி அங்கு நிற்காமல் அவர்களை கடந்து விரைந்து நடந்தாள். முன்னை விடவும் மார்பு வலித்தது. பொங்கி வந்த துக்கத்தையும் கண்ணீரையும் அடக்க அவள் ரொம்பவும் சிரமப்பட வேண்டி இருந்தது. நீங்கள் கேட்ட சிறுகதை கிருஷ்ணன் நம்பியின் மருமகள் வாக்கு.